ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ்டாக வீடியோ பாருங்கள். இது குட்டிமாவோட கதை கேட்கும் நேரம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாறி மாறி பட்டனை வச்சு அழுத்தின அழுத்தல அது ஸ்ட்ரெயிட்டாக கீழே போய் நின்றுது. அங்கேருந்து அவங்களால வெளியவும் போக முடியல, மேலேயும் போக முடியல. இப்போ அந்த லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அங்கே ஒர்க் பண்ணுற யாரோ ஒருத்தருடைய ஐடி கார்டு தேவை. அது இருந்தால் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். அதனால இவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இருக்கிற பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் என்னமோ ஒன்று வித்தியாசமாக இருக்குது. அந்த பாக்ஸ்குள்ளே ஒரு பாட்டில் இருக்குது, அது க்ரீன் கலரில் இருக்குது. அதை ஓப்பன் பண்ண போகிறப்போ எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு ஸ்டீவ் சொல்லுவான். ஆனால் டஸ்டின் மட்டும் அதெல்லாம் இல்லை, என்னன்னாலும் நம்ம ரெண்டு பேருக்கு சேர்ந்தே ஆகட்டும், நீ செத்தா நானும் சாகணும் அப்படின்னா அவன் பக்கத்துலேயே தான் நிற்பான். பட் அந்த அளவுக்கு அது ஒன்றும் பெரிய இஷ்யூ ஆகலை. அது என்னன்னு அவங்களால கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நல்ல வேலையாக ரொம்ப நேரம் கழிச்சு ரெண்டு செக்யூரிட்டிஸ் அங்கே இருக்க திங்ஸ் எடுக்கிறதுக்காக வருவாங்க. அப்போ எப்படியும் அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு அங்கேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ அவங்க இருக்கிறது எங்கேயோ ஒரு பாதாளத்தில். அவங்க உள்ளே பார்த்தா அவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று இருக்குது. உள்ளே போய் பார்த்தா நிறைய மிலிட்ரி மேன்ஸ் இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரில. உள்ளே அடுத்தடுத்து இருக்கிற ரூமுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது. இங்கே சீக்கிரட்டாக அந்த இன்னொரு வேர்ல்டு இருக்கு இல்லையா, அப்சைட் டவுனுக்கு போகிற அந்த கேட்டை அவங்க ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய மேக்னெட்டிக் பவர் வச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அங்கே மாட்டிப்பாங்க. இருந்தாலும் ஸ்டீவ் எப்படியோ டஸ்டினையும் லூக்கஸோட தங்கச்சி எரிக்காவையும் மட்டும் அங்கேருந்து தப்பிக்க வச்சுட்டு கடைசியில் ராபினும் ஸ்டீவும் மட்டும் அங்கே மாட்டிக்கிறாங்க. ராபினை போட்டு பொழந்து எடுக்கிறாங்க, சொல்லு யாருக்காக வேலை பார்க்குற, எதுக்கு வந்த அப்படின்னு. பட் அவங்க வந்தது ஏதோ ஒரு க்ளூ வச்சு எப்படியோ கண்டுபிடிச்சி வந்தாங்க. அதை சொன்னால் அவன் நம்ப மாட்டான். என்ன எங்களை பார்த்தா உங்களுக்கு ஃபூல் மாதிரி தெரியுதாடா, ஒழுங்கா உண்மையை சொல்றியா இல்லை சாகுறியான்னு. அப்பயும் அவன்கிட்ட என்னதான் அடிச்சு கேட்டாலும் அவன்கிட்ட இருக்கிற உண்மை அது மட்டும்தான். யாருக்காகவும் வேலை பார்க்கல. கடைசியில் ரெண்டு பேரையும் ஒன்றா கட்டி போட்டுட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறாங்க. அதாவது சிரிச்சுட்டே இருப்போம் இல்லையா, நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமும் அவங்க வாயிலேருந்து உண்மையை வாங்க முடியல. சரி இவங்களை கொன்றலாம் அப்படின்னு போகிறப்ப தான் டஸ்டினும் எரிக்கா வந்துடுறாங்க. ஆக்சுவலி டஸ்டின் வெளியே போய் யாரையாவது ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு வரலாம் சொல்லுவான். பட் இருந்தாலும் மனசு கேட்காது, நம்ம தலைவனை விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு திரும்ப வந்துடுவாங்க. எப்படியோ அவங்க எல்லாருமே அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த மாலை விட்டு வெளியே போக முடியல. ஏன்னா அந்த மாலை சுற்றியுமே அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. அங்கே இருக்க ஒரு தேட்டரில் தான் உட்கார வச்சுட்டு இவன் போயிட்டு வாக்கி டாக்கியில் அவன் ஃப்ரெண்ட்ஸை கான்டாக்ட் பண்ணுறான். பட் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னா அங்கே இதை விட பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கும். ஒரு நாள் மேக்ஸும் லெவனும் சேர்ந்து சும்மா ஃபன்னுக்காக யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு இவ டெலிபதி பண்ணி பார்க்குற மாதிரி ட்ரை பண்ணாங்க ஒரு கேம். அந்த டைமில் பில்லியை வந்து டெலிபதி பண்ணி பார்க்குறப்ப தான் அவன் யாரோ ஒரு பொண்ணை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்னமோ பண்ண ட்ரை பண்ணுறான். அது என்னன்னு சரியாக தெரில லெவனுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை நேரில் போய் பார்த்தாலும் எதுவுமே அவனுக்கு அவங்களுக்கு டவுட் வர மாதிரி இல்லை. மேக்ஸ் கடைசி வரைக்குமே நம்பலை, அவன் ஏதோ இப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு. இருந்தாலும் அவங்களுக்கு கண்டினியூஸாக டவுட் வந்துட்டே இருக்குது. ஸோ அவன் ஒர்க் பண்ணுற அந்த ஸ்விம்மிங் பூல் போய் பார்த்தா வழக்கமாக பிறந்த மேனியோடவே திரியிறவன் இப்போ முழுசாக போத்திட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா அந்த மைண்ட் ஃப்ளேயருக்கு ஹீட் ஆகாது இல்லையா.
ஸோ அதை வச்சு அவங்களுக்கு இன்னும் நிறைய டவுட் வருது. அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே அவனுக்கு ஹீட் ஆகாது இல்லை அப்படின்னு ஒரு ரூம்குள்ளே பூட்டி வச்சு ஒரு அதாவது ஒரு ஹீட் ரூம்குள்ளே பூட்டி வச்சுட்டு ஹீட்டை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறாங்க. அப்போ அந்த அவனுக்குள்ளே இருக்க மைண்ட் ஃப்ளேயர் வெளியே வந்துடுறான். இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பயங்கர சண்டை நடக்குது. இருந்தாலும் லெவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுறான். பட் லெவனை விட அவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கான். இதே டைமில் இன்னொரு இன்சிடெண்ட்டும் நடந்திருக்கு. அது என்னென்னா, நான்சி ஒர்க் பண்ணுற அந்த நியூஸ் பேப்பர் கம்பெனிக்கு ஒரு அம்மா கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய மருந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் காணாமல் போகுது, அதெல்லாம் எலி தான் எடுத்து சாப்பிடுதோன்னு எனக்கு டவுட்டு. ஒரு எலி என்கிட்ட மாட்டிக்கிச்சு, நான் அதை பிடிச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்த நான்சி அவங்க ஹெட்டுக்கிட்ட சொல்லாமல் அவளே பர்சனலாக விசாரிக்க போகிறா ஜோனத்தனை கூட்டிகிட்டு. ஏன்னா அவள் ஒரு நல்ல ஹெட்லைன் கொடுத்து அவள் ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக. அதை விசாரிச்சுட்டு வந்து இவங்க கிட்ட சொன்னால் இவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்போது எலியெல்லாம் என்ன புத்திசாலி ஆகிடுச்சா அப்படி இப்படின்னு. ஆனாலும் நான்சி அதை விடுற மாதிரி தெரில. அகைன் அந்த அம்மாவை பார்க்க போகிறா. அப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, எந்த சவுண்டும் இல்லை. திடீர்னு போய் பார்த்தா கீழே எந்த இடத்துல அந்த மருந்து எல்லாத்தையும் எலிங்க சாப்பிடுதுன்னு அந்த அம்மா சொன்னாங்களோ அந்த இடத்துல அந்த அம்மா தான் அந்த மருந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள ஆம்புலன்ஸ் வர வச்சு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே அவங்க ஆஃபீஸில் ஜோனத்தனையும் சரி நான்சியும் சரி வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. ஏன்னா எங்கள் பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு யாரும் இல்லாத வீட்டுக்குள்ளார பெர்மிஷனே இல்லாமல் உள்ளே நுழைஞ்சிருக்கீங்க, திருட்டுத்தனமாக டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே நுழைஞ்சிருக்கீங்க, ஏதோ போலீஸ் எனக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால பரவாயில்ல நான் கெஞ்சி கூத்தாடி சமாளிச்சிட்டேன், இல்லைனா என்னோடய கம்பெனியோட பேரே கெட்டு போயிருக்குன்னு அவங்கள வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இப்போ வேலை போன கடுப்பில் ஜோனத்தன் நான்சியை பிடிச்சி கத்துறான். இதெல்லாம் வேணாம்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன் கேட்டியா, என் குடும்ப சூழ்நிலை ஏற்கனவே உனக்கு தெரியும்ல, இப்போ பாரு இந்த வேலையும் போயிடுச்சு நான் என்ன பண்ணுவேன்னு. மட்டும் இல்லாமல் நான்சி இதில் முட்டாள்தனமாக தான் பிஹேவ் பண்ணியிருக்கான்னு அவனை அவளை அவளை திட்டிடுறான். இது எல்லாத்தையுமே நான்சி அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறா. அவங்க அம்மா என்ன ஆனாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் உனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை பண்ணு, ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் நமக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு அறிவு இல்லைன்னு சொல்லி சொல்லி நம்மளை மட்டம் தட்டி நமக்கு நம்மளுக்கு ஒன்றும் தெரியாமலே நம்மளை ஒன்றும் பண்ண விடாமலே அப்படியே தட்டி வச்சிருவாங்க, நீயும் அந்த மாதிரி இருந்துடாதுன்னு. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு ஒரு மோட்டிவேஷன் வருது. திரும்பவும் அந்த அம்மாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறா. ஆனால் அந்த அம்மா என்னை விடுங்க நான் போகணும் போகணும்னு கத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேஸில் கருப்பாக ஏதோ தெரியுது. இப்போது இந்த விஷயத்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. Nancy, Jonathan, Eleven, Mike, Will எல்லாருமே பில்லுக்கு பில்லிக்கு நடந்ததும் சரி இந்த பாட்டியம்மாவுக்கு நடந்ததும் சரி எல்லாத்தையுமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் ஆரம்பித்த இடம் சோர்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு லெவனால் முடியல, அந்த இடத்த லெவனால் பார்க்க முடியல. பட் அந்த பாட்டியம்மா நான் போகணும் என்னை விட்டுருங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்போ அந்த பாட்டியம்மா போக விட்டால் அவங்க எங்கே போகிறாங்களோ அதுதான் அந்த சோர்ஸ்னு நமக்கு தெரிஞ்சிடும்ல ஆரம்பித்த இடம்னு. அப்போ அந்த பாட்டியம்மா போக விட்டலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பட் அதுதான் பெரிய பிரச்சனையே. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வாழ்வா சாவாங்கிற போராட்டம் தான் போயிட்டுருக்கும். நிறைய பேர் அந்த மைண்ட் ஃப்ளேயர்னால வசியப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்க எவ்வளோ தடவை இவங்க சாகடித்தாலும் சரி, குத்தி கொன்னாலும் சுட்டு கொன்னாலும் அவங்க திரும்ப திரும்ப வராங்க. அவங்கள ஒன்றுமே பண்ண முடியலை.
இந்த பக்கம் நான்சியும் அந்த பக்கம் ஜோனத்தனையும் மாற்றி மாற்றி ஐயோ திக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. பட் கடைசியாக அவங்க எல்லாரும் செத்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்க உயிர் எல்லாமே அந்த மைண்ட் ஃப்ளேயரோட போயிட்டு கனெக்ட் ஆகிடுது. இப்போ அவனே இங்கே வந்துடுறான். அவ்வளோ பெரிய உருவம், அவ்வளோதான் நான்சியும் முடிச்சு கட்ட போகுதுன்னு நினைக்கிறான். அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் லெவன் அங்கே வந்து அவனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி வெளியே அடித்து தூக்கி போட்டுட்டு அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்னதான் அப்போதைக்கு அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருந்தாலும் it's just temporary தான். அவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி ரீசெண்டாக காணாமல் போனவங்க இல்லை இவனால் வசியப்பட்டவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு லெவன் ட்ரை பண்ணி பார்க்குறா, அந்த ஆரம்பித்த இடம் எங்கே எதுன்னு தெரியுமான்னு. அவள் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கா. அவன் மூக்குலேருந்து அவ்வளோ பிளட்டு வழிஞ்சிட்ருக்கு. ஆனால் அவளால் யாரையுமே கண்டுபிடிக்க முடியல. மைக் டென்ஷன் ஆயிடுறான். எல்லாரும் அவளை ஒரு மிஷின் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவள் பாவம், அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவ்வளவுதான், நான் அவளை லவ் பண்ணுறேன், இல்லை என்னன்னாலும் நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எமோஷ்னலாக பேசிடுறான். அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க, என்னடா இவ்வளோ லவ் இவ்வளோ லவ் பண்ணுறானா, இவ்வளோ ஸ்ட்ராங்காக கன்ஃபஸ் பண்ணிட்டானே. பட் இது லெவனுக்கு தெரியாது. அவள் அப்போ தான் உள்ளேருந்து வந்து என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கேட்குறா. It's just a family discussion அப்படின்னு லூக்கஸ் சமாளிச்சிடறான். இருந்தாலும் இப்போ லெவன் திரும்பவும் விடாமல் ட்ரை பண்ணுறா. அதாவது எப்படி அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கை தெரிஞ்சுக்கிட்டாலோ அதே மாதிரி இப்போ வில்லியோட ஃப்ளாஷ்பேக்கை தெரிஞ்சுக்க பார்க்குறா. ஆனால் இது ரொம்ப ஆபத்தான ஒன்றுன்னு மைக் எச்சரிக்கிறான். இருந்தாலும் பரவாயில்ல, என்னை நம்பு, இந்த தடவை எனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவள் போகிறா. போனதில் அவன் சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக்லேருந்து அவன் நடந்த பிரச்சனையிலேருந்து அவன் எப்படி அந்த இடத்துக்கு போனான் எல்லாமே அவள் தெரிஞ்சுக்கிறான். ஆனால் அங்கேருந்து வரத்துக்குள்ளார அவன் இவளை பிடிச்சிடுறான். உனக்காக தான் இது எல்லாமே, நான் ஒரு பெரிய கூட்டத்தையே சேர்த்துட்ருக்கேன், அது எல்லாமே உன்னை அழிக்கிறதுக்காக தான், நீ தான் எங்களை இந்த உலகத்துக்குள்ளே கொண்டு வந்த, ஆனால் இப்போ நீயே நினச்சாலும் எங்களை திருப்பி அனுப்ப முடியாது, உன் நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு அவன் வார்ன் பண்ணுறான். சடனாக அவன் அந்த வேர்ல்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுறா. இப்போ அந்த மைண்ட் ஃபயரும் யாரெல்லாம் அவன் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டானோ அவங்க எல்லாரையுமே கொன்று அவங்களோட எனர்ஜி எல்லாத்தையுமே அவன் எடுத்துக்கிறான். பில்லி மட்டும்தான் இன்னும் உயிரோட இருக்கான். லெவனை அவங்க இப்போ இருக்கிற இடத்துல தான் வச்சு மிரட்டியிருப்பான். அப்படின்னா அவனுக்கு இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. இப்போ இவங்களை தேடி அவன் வந்துடுறான். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கிட்ட சண்டை போட ட்ரை பண்ணுறாங்க அந்த மைண்ட் ஃப்ளேயர் கிட்ட. முடியாத பட்சத்தில் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஏன்னா இப்போ அது ரொம்ப பெருசாக இருக்குது. பட் அதுக்கிட்ட சண்டை போடுறப்போ லெவனோட காலில் அடிபட்டுருது. ஃபஸ்ட்டு அதுக்கு மருந்து போடுவோமேனு ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க. காயத்துக்கு மருந்து போட்டுட்ருக்கப்போ தான் டஸ்டின் கால் பண்ணுவான் வாக்கி டாக்கியில். பட் அவன் சொல்கிறது முழுசாகவே புரியாது. அதுக்குள்ளே அவனோட பேட்டரி லோ ஆகி ஆஃப் ஆகிடும். இவன் டெலிபதி பண்ணி தான் அவன் எங்கே இருக்கான்றதை கண்டுபிடிச்சிருப்பா. காப்பாற்ற போகலான்னு போகிறப்போ லூக்கஸ் அங்கே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் அதாவது பட்டாசு பார்க்குறான். இப்போ அது ரொம்ப பெருசாக இருக்குது. லெவன் கொஞ்சம் வீக்காக இருக்கா, இது நமக்கு ஒரு பேக்கப்பாக இருக்கும், கண்டிப்பாக தேவைப்படும்னு அவன் அதையும் எடுத்துகிட்டு போகிறான். இங்கே மாலில் இப்போ தான் ஒரு வழியாக அவங்க போட்ட ஊசியோ போதையோ ஸ்டீவுக்கும் ராபின்க்கும் இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கும். வாமிட் பண்ணிடுவாங்க தலை சுற்றி. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. இப்போ தான் சரி ஒருவேளை ராபின் நம்மளை லவ் பண்ணுறா போல அப்படின்னு நினச்சிட்டு அவளும் நல்ல பொண்ணு தானேன்னு ஸ்டீவுக்கும் அவன் மேலே ஒரு லவ் தாட் வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பான். பட் அவள் அதுக்கு பிடிக்கல நோன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அது கூட இல்லை, அவள் ஒரு லெஸ்பியன், அது இப்போ தான் தெரிய வருது. இந்த ஃபன்னெல்லாம் முடிஞ்சிட்டு அங்கே எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அவங்களும். பட் மிலிட்ரி கிட்ட மாட்டிக்கிறாங்க. லாஸ்ட் மினிட்ல லெவன் டீம் வந்து காப்பாற்றிடுறாங்க.
ஆனாலும் அவள் காலில் அந்த மைண்ட் ஃப்ளேயனுடைய ஒரு குட்டி பாகம் அதுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கு. அதை போட்டு அவளை பாடாக படுத்துது. அதை எடுத்து வெளியே போடுறதுக்குள்ளே சோ அப்பான்னு ஆயிடுது. எல்லாத்தையும் முடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க. இந்த டைமுக்கு கரெக்டாக ஹாப்பர், வில்லோட அம்மா பா ஜாய்ஸ் பயர்ஸ், அந்த டிடெக்டர் எல்லாருமே வந்துடுறாங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கப்போ அவங்க மட்டுமாவது அங்கே போய் டிடெக்டர் வீட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாங்களான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அங்கே அந்த டிடெக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா அந்த ரஷ்யன் சயின்டிஸ்ட். ஸோ அவன்கிட்ட இருந்து ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கறந்துட்டாங்க. இருந்தாலும் அவனையும் நேரில் கூட்டிகிட்டு வந்து இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடலாம், அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவனையும் கூட்டிகிட்டு தான் வந்துட்டுருப்பாங்க. ஆனால் வர வழியிலே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரஷ்யன் அடியாள் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் இவனை போட்டு தள்ளிடுவான். அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட இருந்து இவங்க எஸ்கேப் ஆகி வரத்துக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடும். என்ன தான் அடிச்சு போட்டாலும் அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான். ஸோ அவங்ககிட்ட சண்டை போட்டு தப்பிச்சு தான் இங்கே வந்திருப்பாங்க. அவன் சாகிறதுக்கு முன்னாடியே அந்த சயின்டிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அந்த டிரெக்டர் கிட்ட சொல்லியிருப்பான். அதனால இவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே ஓரளவுக்கு தெரியும். அங்கே எப்படி போகணும், எங்கே என்ன கீ இருக்குது, அது எப்படி போட்டு எப்படி ப்ரோக்ராம் ஆன் பண்ணணும், எப்படி அதை கேட்டை க்ளோஸ் பண்ணணும் எல்லாமே அவன் சொல்லிட்டான். அவங்க ஆள் ஏன் அவங்க சயின்டிஸ்டே போட்டு தள்ளிட்டான் அப்படின்னா, எப்படியும் இவன் இவங்க கூட சேர்ந்துட்டான் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இவன் எல்லா உண்மையும் இவங்க கிட்ட சொல்லியிருப்பான்னா அவங்களுமே போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுற இடத்துக்கு Hopper, Joyce Byers and detective மூணு பேர் மட்டும்தான் போவோம், வேறு யாரும் வராதிங்க, நீங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதனால் நீங்கள் யாரும் எங்கள் கூட வர வேணாம்னு சொல்லிடுறாங்க. அண்ட் லெவனையுமே கூட நீ வர வேணாம், அந்த மைண்ட் ஃப்ளேயர் உன்னை தான் கொலை பண்ண ட்ரை பண்ணுறான், என்ன இல்லை, அதனால் நான் போயிட்டு அதை பண்ணுறேன், நீ தயவு செய்து சேஃபாக ஒரு இடத்துல இரு, அது மட்டுமே போதுமானதுன்னா அவங்க வேறு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. பட் இப்போது அந்த மால்குள்ளே தான் இருக்குது இல்லையா, அந்த மாலுக்கு கிரவுண்டில் தான் இருக்குது அந்த கேட்டு. அதை போய் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல கரெக்டாக போய் சேரணும் அந்த இடத்துக்கு. அதுக்கு எப்படி போகணுங்கிற ரூட் அவங்க ஒரு மேப் வச்சுருப்பாங்க. அந்த மேப் படிலாம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் செத்து தாண்டா வருவீங்கன்னு அந்த எரிக்கா பொண்ணு ரொம்ப அசால்ட்டாக சொல்லும். என்னடா இது சுண்டக்காய் சைஸ்ல இருந்து இவ்வளோ வாய் பேசுதுன்னு. ஆனால் அந்த பொண்ணு பயங்கர மூளைக்காரி. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபீட்டையும் அவ்வளோ கால்குலேட் பண்ணி வச்சுருப்பான். மேக்ஸில் புலி போல். நீங்கள் எந்த இடத்துல போனால் எத்தனை ஃபீட் போகணும், எவ்வளோ நேரத்தில் போகணுங்கிறது முதற்கொண்டு சொல்லி தெரிஞ்சு வச்சுருக்கா. ஆனால் இவங்களை வழிகாட்டுறதுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேணான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பதிலாக வாக்கி டாக்கிலேயே நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு. ஆனால் வாக்கி டாக்கியில் சொல்லணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ் இல்லையா, அங்கே வந்து நார்மல் வாக்கி டாக்கி ஃப்ரீக்வன்சிலாம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு அட்வான்ஸ்டு ஹை ஃப்ரீக்வன்சி டவர் தான் வேணும். அது இந்த ஹாக்கின்ஸுடைய மலை உச்சியில் தான் இருக்குது. அது வேறு யாரதும் இல்லை, என்னோடது தான். அங்கே போனால் காரை வேணும், முதல்ல உங்கள் காரை கொடுங்கன்னா அங்கே ஹாப்பர் கிட்டேருந்து காரை பிடிங்கிட்டு போயிடறான். இப்போது ஸ்டீவும் ராபினும் அவங்க கூட துணைக்கு போகிறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு இடத்துக்கு சேஃபாக அனுப்பி வைக்க சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு போகலான்னு காரை ஸ்டார்ட் பண்ணால் கார் ஆன் ஆகலை. பார்த்தா அதில் ஏதோ ஒரு கேபிள் இல்லை. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல பில்லி வந்துட்டான். இவங்களை கண்டுபிடிச்சி ஜஸ்ட்டு மிஸ்ஸு விட்டுருந்தா கார்லேயே வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டிருப்பான். அதுக்குள்ளார இவங்க மால்குள்ளேயே திரும்ப எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இப்போ இங்கேருந்து எப்படிடா வெளியே போகிறதுன்னு பார்த்தா அங்கே சும்மா எக்ஸிபிஷனுக்கு ஒரு கார் வச்சுருப்பாங்க. அந்த கார் ஓடலைனாலும் அதில் அந்த கேபிள் இருந்தால் போதுமே அப்படின்னு அந்த கேபிள் எடுக்கிறதுக்கு அந்த காரை திருப்ப முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மிலிட்ரிங்கில் போட்டு தள்ளுற இன்சிடெண்ட்டில் அந்த கார் வந்து தலைகீழாக கவிழ்ந்திருக்கும். அதை திருப்பினா தான் அதில் இருக்க கேபிளே பார்க்க முடியும், எடுக்கவும் முடியும். ஸோ அந்த காரை திருப்புறதுக்கு யாராலையும் முடியல. லெவன் நான் ட்ரை பண்ணுறேன்னு அவள் பவரை யூஸ் பண்ணுறா. ஆனால் அந்த இடத்துல அவள் பவர் ஒர்க் அவுட்டே ஆகலை. அந்த இடத்துல தான் ஒன்று ரியலைஸ் பண்ணுறா, அவள் பவர் போயிடுச்சோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறா. இப்போ அவங்களே கஷ்டப்பட்டு ஒரு வேளை அந்த காரை திருப்பி அதுலேருந்து அந்த கேபிளை எடுத்துடுறாங்க. பட் பில்லிக்கு தெரிஞ்ச இடம் கண்டிப்பாக அந்த மைண்ட் ஃப்ளேயருக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால் அவனுமே இந்த மாலுக்கு வந்துட்டான். எல்லாருமே கிடைக்கிற ஒரு மூலை முடுக்கில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல். ஆனால் வேற ஒரு வழி இருக்குது, அந்த வழியாக நம்ம வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. அப்போவுமே லெவனை கூட்டிகிட்டு போக முடியல. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மைண்ட் ஃப்ளேயரை வந்து திசை திருப்புவோம்னு சொல்லி இவங்க எல்லாரும் மட்டும் வெளில போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் பில்லி வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ஜஸ்ட் மிஸ், அவ்வளோதான். விட்டுருந்தா நான்சி நீ செத்துருப்பா, சட்னியே இருப்பா, அந்த அளவுக்கு கிட்ட வந்துட்டான் கார் எடுத்துகிட்டு வேகமாக. ஆனால் அந்த டைமில் கரெக்டாக ஸ்டீவ் வந்து அவன் காரை இடித்து ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுறான். ஸோ இவன் எஸ்கேப் ஆயிடுறா. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மைண்ட் ஃப்ளேயரை திசை திருப்பி வேறு வழியாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பிரச்சனை எங்கே போயிட்டுருக்கு, அங்கே உள்ள எப்படியோ ஒரு வழியாக அந்த கீ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு ஒரு பாஸ்கோட் வேணும். அந்த பாஸ்வேர்டு அவன் கொடுத்தது தப்பாக இருக்குது, அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ அதுக்கு ஒரு வேளை பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் தான் அந்த அந்த வேல்யூ தான் போட்டால் அது ஓப்பன் ஆகும் அப்படின்றது ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் இங்கே யாருக்கும் தெரியாது, இங்கே யாரும் அதெல்லாம் படிச்சதில்லை. உடனே டஸ்டின் என்ன பண்ணுறான்னா அவள் சூசிக்கு லைன் கனெக்ட் பண்ணுறான். அவன் மட்டும் தனியாக பேசாமல் எல்லாருமே அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, அது சூசி உண்மையான பொண்ணு தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும்னு எல்லாருக்குமே கனெக்ட் பண்ணி விட்டுறான். அதனால் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எல்லாருக்குமே கேட்குது. இங்கே நான் உலகத்தை காப்பாற்ற போகிறேன், மான்ஸ்டர்ஸ் கிட்டே இருந்தும் ரஷ்யன்ஸ் கிட்டே இருந்தும் இப்போ நான் பெரிய பிரச்சனையில் இருக்கேன், தயவுசெய்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் மட்டும் உடனே சொல்லு அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு எப்போவுமே கேர்ள்ஸ் are always girls தான் இல்லையா, உமன் are always woman. அந்த பொண்ணு அதெல்லாம் இல்லை, நீ ஒரு வாரமாக என்கிட்ட பேசல, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன், இப்போ திடீர்னு வந்து நீ மேக்ஸ் கேட்குற, எனக்கு நீ முதல்ல நான் கேட்டதை செய் அப்படின்னு அவள் ஆல்ரெடி பாட்டு பாட சொல்லி கேட்டிருப்பா போல. இதுக்கு இதுவா நேரம், நான் அப்புறமா பண்ணுறேன்னா அதெல்லாம் இல்லை, நீ பாடினாதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அடமா நிற்கிறா. சரி போ அப்படின்னு பாடிட்டு இருக்கா. எல்லாருமே ஆளுக்கு ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. இங்கே ஒருத்தன் அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தவங்க ரஷ்யன்ஸ் கிட்ட மாடிமோன்னு படபடப்புல இருக்கிறாங்க. இவங்க இப்போதான் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஒரு வழியாக பாடி முடிச்சோடனே பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் சொல்கிறா. அந்த ஈக்குவேஷன் சொன்னோடனே கரெக்டாக அது ஒர்க் அவுட் ஆகுது. அதுதான் பாஸ்வேர்ட் போல். அதை போட்டு ஹாப்பரும் ஜாய்ஸ் பைஸும் அந்த கீயை எடுத்துடுறாங்க. அதுக்கு மேலேயும் விடாமல் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா, அவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமான்னு. போதும் நிறுத்துங்களான்னு எரிக்கா லைனே கட் பண்ணி விட்டுறா. பிளேயரும் இல்லையே, சரி பொறுமையாக வெளியே போகலான்னு மேக்ஸும் மைக்கும் சேர்ந்து லெவனை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வெளியே தான் பில்லி இருக்கானே, பில்லி பார்த்துட்டான். பில்லி பார்த்தோன்னே அந்த மைண்ட் ஃப்ளேயருக்கும் தெரிஞ்சிருது. அந்த மைண்ட் ஃப்ளேயர் அவங்கள துரத்துறதை விட்டுட்டு இங்கே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த அந்த காரில் போனவங்களுமே நம்ம மைண்ட் ஃப்ளேயரை தான் ஃபாலோ பண்ணோம், அவங்களுமே யூட்டன் போட்டு திரும்ப அந்த மைண்ட் ஃப்ளேயர் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த பில்லி கரெக்டாக லெவனை கூட்டின்னு போய் மைக்கையும் சரி மேக்ஸையும் சரி அடிச்சு போட்டு லெவனை தூக்கிட்டு போய் கரெக்டாக அந்த மைண்ட் ஃப்ளேயர் கிட்ட வைக்கிறான்.
இப்போ அந்த மைண்ட் ஃப்ளேயரும் பில்லியை வச்சு இங்கே வந்துருச்சு. அவ்வளோதான், லெவன் ஆல்மோஸ்ட் சாக போகிறான்ற ஸ்டேஜில் தான் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வேலையை பண்ணுறாங்க. லூக்கஸ் அப்போவே பேக்கப்புக்கு வேணும்னு சொல்லி அந்த பட்டாசெல்லாம் எடுத்து வச்சா இல்லையா, அதை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கேப்பில் பில்லி அவளை கொல்ல வரப்போ லெவன் வந்து அவளை அவனுடைய பாஸ்ட் எல்லாமே பார்த்துருப்பா இல்லையா, அதில் இருக்க அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாமே சொல்லி அவனுக்குள்ளே இருக்கிற பில்லியை வெளியே கொண்டு வரா. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பட்டாசெல்லாம் தீர்ந்து போனதுக்கப்புறம் திருப்பி அந்த மைண்ட் ஃப்ளேயர் இவளை கொல்ல வரப்போ பில்லி அவனாக போய் அவனுடைய உயிரை வாலண்டியராக விட்டு கொடுத்துட்றான். நெக்ஸ்ட்டு லெவனை கொ கொல்ல வரத்துக்குள்ளார ஒரு வழியாக அங்கே அங்கே எப்படியோ கேட்டை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு சிக்கலாகிடுச்சு. என்னென்னா, கடைசியாக கேட்டை க்ளோஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த ரஷ்யன் அடியாட்கள் வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடந்த சண்டையில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே அந்த மிஷின் பக்கத்துலேயே போய் நின்றுருப்பாரு ஹாப்பர். இப்போ வேறு வழியே இல்லை, கேட்டை அவசரமாக க்ளோஸ் பண்ணியே ஆகணும். டஸ்டின் அங்கே வாக்கி டாக்கியில் கத்தினே இருக்கான், கேட்டை க்ளோஸ் பண்ணுங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள் க்ளோஸ் பண்ணுங்கன்னு. அதனால் வேறு வழி இல்லை, ஹாப்பர் அங்கே இருந்துகிட்டே கண்ணசைக்கிறாரு, பரவாயில்ல நீ பட்டனை ப்ரெஸ் பண்ணிடு அப்படின்னு, ஏன் நான் செத்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால் வேறு வழியே இல்லாமல் அவங்களும் அதை பண்ண வேண்டியதாகிடுச்சு. அவ்வளோதான், ஹாப்பர் அங்கேயே செத்துடுறாரு. கேட் க்ளோஸ் ஆகிடுச்சு, அந்த மைண்ட் ஃப்ளேயரும் போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஆல்ரெடி டிடெக்டர் வீட்டில் இருக்கப்பவே ஹாப்பரும் ஜாய்ஸ் பயஸும் சேர்ந்து அந்த டாக்டர் இருக்கிறார் இல்லையா, கடைசியாக அந்த லேப்ல இருந்து கடைசியாக அவருக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ அவருக்கும் மிலிட்ரிக்கும் சொல்லியிருப்பாங்க கால் பண்ணி. இப்போ அவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அதனால் இப்போ ஜாய்ஸ் பயஸ் டிரெக்டர் அவங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்க அந்த ரஷ்யன்ஸ் கிட்ட மாட்டாமல். ஆல்ரெடி இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே ஜாய்ஸ் பயஸ் நான் இந்த ஊரை விட்டு போகலான் இருக்கேன், வேறு வேறு ஊருக்கு போகலான் இருக்கேன் வீட்டை விற்றுட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போது அவங்க வந்து அந்த வீட்டை விற்றுட்டு வேறு ஊருக்கு, அதாவது சிட்டி லொக்கேட் ஆகிருப்பாங்க, ரீலொக்கேட் ஆகிருப்பாங்க. அந்த மாலே ஃபுல்லாக வந்து இப்போது பூட்டி வச்சிட்டாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ராபின்க்கும் ஸ்டீவுக்கும் வேலை போயிடுச்சு. இப்போ அதனால் அவங்க கேம் சென்டருக்கு போவாங்கல்ல விளையாடுறதுக்கு, அவனே ஒரு கேசட் விற்கிற, அதாவது மூவி கேசட் விற்கிற ஒரு கடை வச்சுருப்பான். அங்கே போய் வேலைக்கு ஜாயின் பண்ணிடுறாங்க. இப்போ கடைசியாக ஜாய்ஸ் பயஸ் லெவன் கிட்ட ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அது ஹாப்பர் இவங்க கிட்ட பேசுறதுக்காக அப்போது பிட்டெல்லாம் எழுதி வச்சு ப்ரிப்பேர் பண்ணார் இல்லையா, அதுதான். ஆனால் அதில் ரொம்ப எமோஷ்னலாக நிறையா எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட இவர் அவ அவள் பொண்ணு மாதிரி நினச்சி அவ்வளோ எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும், கொஞ்சம் ஹாப்பியாகவும் ரொம்ப எமோஷ்னலாகவும் தான் இருக்குது. சாக போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக அந்த லேபில் கொஞ்ச நேரம் ஃப்ரீ டைம் கிடச்சப்போ ஜாய்ஸ் பயஸ் ஹாப்பரை டேட் பண்ணலான்னு இருந்ததை சொன்னாங்க. ஆனால் கடைசியில் இப்போ அவங்க இறந்துட்டாங்க. அதனால் இப்போது லெவனுடைய பொறுப்பையும் அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஸோ லெவனுமே இந்த ஊரை விட்டு அவங்களோட போயிடுறா. இதோட இந்த சீசன் முடியுது. ஆனால் கடைசியில் இன்னொரு சீனும் வருது. அதாவது ரஷ்யன் கவர்மெண்ட்டில் இருக்க ஜெயில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே இந்த ஒரு டெமோ டாக் இருக்குது, அதாவது அந்த அனிமல் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி வச்சுருக்கானுங்க. அவனுங்களுக்கு எப்படி அது கிடச்சது, அதை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ இந்த ஒரு ட்விஸ்டோடய இந்த சீசனை முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றத சீசன் ஃபோரில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.